ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். காலையிலேயே முழிச்சு பேசும்போது அந்த வாய்ஸே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
ஆமா.
ஃபுல்லாக சளி பிடிச்சி முத்தி போன முத்தன முருங்கை வாய்ஸ் மாதிரி.
ஆமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே நல்ல ஒரு அழகான ஒரு மலை சாரலில் வந்து அப்படியே காருக்குள்ளே உட்காந்துருக்கும். ஏன்னா வெளியே உட்கார முடியாது. வெளியே உட்காந்து பேசலாம்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் வெளியே போகவே முடியாது. பார்த்தீங்கன்னா நல்ல அழகான மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஏரியாவில். எங்கள் ஏரியா பொத்தேரிக்கு மிக அருகாமையில், சென்னைக்கு மிக அருகாமையில், அச்சரப்பாக்கம்ன மாதிரி பொத்தேரிக்கு மிக அருகாமையில் இருக்கோம் நாங்கள். என்ன என்ன அனிஷா தான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ, இந்த வீடியோ வந்து அனிஷாவோட ஆசை பேசணும்னு.
ஆமா. என்னன்னா
ஏன்னா கமெண்ட்டுக்கு வந்து ரீப்ளே, அதாவது ராங் கமெண்ட்டுக்கு நம்ம வந்து ஆமாம்
அதுல பண்ண முடியல. அதனால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
இல்லை அந்த மாதிரி கமெண்ட்டுக்கு வந்து நம்ம இது பண்ண வேண்டாம், ரியாக்ஷன் கொடுக்க வேண்டாம்னு தான் யோசிக்கிறோம். இருந்தாலும் முடியலையே.
இது வந்து ரியாக்ஷன் கிடையாது. அவங்களுக்கு அவங்க மரமண்டைக்கு புரிய வைக்கிறேன். புரிய வைக்கிறதுக்கான வீடியோ.
வை, நீ பாட்டுக்கு புரிய வை.
நீங்க எதுக்கு அவங்களெல்லாம் கண்டுக்கிறீங்க? ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லுவீங்க.
திருந்த மாட்டேங்குது.
ஸ்கிப்.
ஸ்கிப் பண்ண, அதாவது ஸ்கிப் மட்டும் பண்ணல.
ஆமா.
அதாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு அதாவது ராங் கமெண்ட் வராமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ராங் கமெண்ட் வரும். நார்மலாக நம்ம வாழ்க்கையிலே வருது, நம்ம வீடியோக்கு வராதா? ராங் கமெண்ட் வராத வந்து என்ன பண்ணணும்னா அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஹைட், அது என்னது, அவங்க வீடியோ பார்ப்பாங்க, ஐடி யூசர் கொடுத்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ஹைட் யூசர்.
வீடியோ வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க, நல்லா தெரியும். அந்த மாதிரி நம்ம ஐடி யூசர் கொடுக்குறவங்களும் அதை கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். இதனால ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ம்
ஆ எதுக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
என்ன வீடியோக்குன்னா, அந்த நம்ம வந்து கேப்டனை பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த வீடியோ தான் இந்த கமெண்ட்லாம் வந்திருக்கு.
ம் ம்
என்ன கமெண்ட்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நீங்களாம் கண்டென்ட்டுக்காக தான், வீடியோக்காக தான் அங்கே போயிருக்கீங்க.
ம்
அப்புறம் அடுத்தவங்களோட இதுல கொஞ்சம் உணர்வுகளை கொஞ்சமாவது மதிங்க, என்ன ஜென்மங்களோ தெரியல.
ம் பெத்த தாய் தகப்பனையா மதிச்சாலான்னு தெரியாது.
அதுக்கப்புறம் <laughs> நான் போட்டோ எடுத்திருந்தோம்ல, அதுக்கு வந்து போட்டோ அங்க இறந்து கிடக்குறோம், உங்களுக்கு போட்டோ தான் முக்கியம் இப்போ.
ம் ம்
நம்ம சிரிக்கவே இல்லை, அதுல அழுதுட்டே போட்டோ எடுக்கணும்.
ம் இல்லை, நான் சிரிச்சாலுமே தப்பு இல்லைங்க. இல்லை சரி, அதாவது நம்ம உண்மையை தானப்பா காமிக்க முடியும். அங்கே போய் நடிச்சுட்டு அழ முடியும்.
ம்.
இப்போ நம்ம அது என்ன, இப்போ அவங்க ஃபேமிலியிலே 2 நாள் அழுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ நம்ம வந்து உணர்ச்சி பூர்வமாக அந்த இடத்த பார்க்கணுன்றதுக்காக தான் போயிருக்கோம். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சென்னையில் தான் இருக்கோம். கலைஞர் இறக்கும் போது நம்ம யார் இறக்கும் போதும் பெருசாக நான் போகணும்னு தோணாது, அவ்வளோதான். சும்மா நம்ம ஒரு டூர் மாதிரி போகணுமா அந்த மாதிரி தான் தோணுமே தவிர அந்த இடத்த போய் பார்க்கணும் சமாதின்ட்டு.
ஆ.
இப்போ ஆனால் இவங்களுக்கு கேப்டனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாளே போகணும்னு ஆசை, போக முடியாது.
ஆமா.
பிள்ளைங்களை கூப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை. நம்ம ஒரு வாரத்தில் போயிருக்கோம், அவ்வளோ.
இப்போ வந்து நம்ம அந்த இடத்துக்கு கேப்டன் எதுக்காக போகணும்னா எனக்கு வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு. எப்படின்னா காமராஜருக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு போகணும்னு ஃபீல் ஆச்சு.
ம். ம்.
ம். அந்த மாதிரி ஒரு கரைப்படியாத ஒரு தலைவர்னு எடுத்துக்கலாம்.
ஆமா.
ம்.
இல்லை உண்மை தானே.
ஆமா.
ஏன்னா எனக்கு நான் சின்ன வயசுல வந்து என்ன சொல்றது, நான் சென்னையில தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம திருநின்றவூர்ல தான் படித்தேன், நம்ம தாசர் ஹை ஸ்கூலில். அங்கே படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா லோகநாதன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் அங்கே இருக்காரு நம்ம வீட்டுக்கிட்ட. அவர் சொல்லுவார் முன்னாடி, இந்த மாதிரி நடக்க முடியாதவங்களுக்குலாம் வண்டிலாம் ஃபர்ஸ்ட் வந்து அவர் கேப்டன் வந்து நிறைய ஹெல்ப் வந்து முன்னாடி பண்ணியிருக்காங்க தெரியாமல். இப்போ நம்ம தலையை வந்து சொல்கிற மாதிரி கேப்டன் வந்து முன்னாடி வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அதை பார்க்கணும்னு ஆசை.
பார்க்கணும்னு ஆசை. இப்ப சொல்றாங்க இந்த மாதிரி போட்டோ சிரிச்சுட்டு போட்டோ எடுத்திருக்கியே அப்படின்னு, போட்டோவே எடுத்திருக்கேன்ட்டு சொல்றாங்கல்ல.
ம்.
இப்ப வந்து
நினைவிடம்னா அதாவது நம்ம ஞாபகமாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த ஃபோட்டோஸ்.
இருக்கா. ஆமா.
நம்ம அந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகத்துக்காக தான் எல்லாருமே ஃபோட்டோ எடுப்பாங்களே தவிர.
ஆமா. சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம்.
ம்.
இப்ப வந்து மெரினால வந்து அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி இருக்கு.
அப்போ அழுது ஊர்
எவ்வளோ இடத்துல இருந்துலாம் வந்து போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அவர் அழுதுட்டா இருக்கணும். போட்டோ எடுக்காம இருக்கிறவங்களாம் அப்போ வந்து போட்டோக்காக, வீடியோக்காக, கண்டென்ட்டுக்காக தான் அங்கிருந்து இங்க பார்க்க வராங்களா?
அழுது ஆகணும். <laughs>
அது மட்டும் எனக்கு தெரியல.
இல்லை அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து பேசணும், என்ன தேவை ஒன்று பேசணும், ஒன்றும் பேச தெரியலையா, என்ன தேவை ஒன்று பேசணுன்றதுக்காக பேசுகிற கேஸ் இது. ஏன் அழுது பிறண்டு உருள வேண்டியது எங்கள் மெரினா பீச்சிலோடி எங்கனோடி ரோட்டிலோடி
அவையெல்லாம் கேப்டனோட வெறித்தனமான ஃபேனா இருக்கும். இவங்களால போக முடியுது, நம்மளால போக முடியலன்னு இருக்குமா இருக்கும்.
அப்படி.
ஃபீலிங்ல சொல்லியிருப்பாங்களா இருக்குமோ?
ஏன் அப்படி இருந்தால் பறந்து வர வேண்டியதானே, இங்கே எத்தனையோ வழி இருக்குல்ல, பறந்து வர வேண்டியதான், உருண்டு வர வேண்டியதான், சாடி வர வேண்டியதான். இப்போ அன்னைக்கு நம்ம அந்த வீடியோலையும் நம்ம வந்து பெருமையாக சொல்லியிருந்தோம், மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. பிறகு எங்கே செஞ்சியா இல்லை எங்கெங்கெல்லாமோ இருந்து லாங்ல இருந்துலாம் வண்டி பிடிச்சலாம் வந்திருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்துச்சு அந்த இடத்துக்கு போனதுனால தானே இதெல்லாம் நமக்கு தெரியுது இந்த அளவுக்கு கேப்டனுக்கு வந்து.
ஆமா.
அப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு இப்போ இனிதான் வந்து எல்லாருமே வருவாங்க. மொத்தத்தில் வந்து இப்போ ஸ்டார்டிங்ல வந்து எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க, இப்போ போனால் நம்ம வந்து உள்ளே போய் இப்போ ஃப்ரீயாக பார்க்க முடியாதுன்ற ஒரு மைண்டில் வந்து நம்மளும் அதே மைண்டில் தான் இருந்தோம். அதனால இதெல்லாம் வந்து அதான் குத்தம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று குத்தம் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் அந்த வீடியோவே பார்க்கக்கூடாது, மூஞ்ச பார்க்க பிடிக்கலையா விட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமா.
அப்படிலாம் இதெல்லாம் வந்து குத்தம் கண்டுபிடிக்கணுன்றக்காக இந்த வீடியோ பார்க்குற கேஸுகள்.
ஆமா.
ஆமாம். வேற வேற என்ன, இப்போ சில் கிளைமேட்ல அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு இங்கே.
ஆமா. இன்னைக்கு வந்து ஸ்கூல் காலேஜ்லாம் லீவுன்னு நினைக்கேன்.
ம்.
எந்தெந்த ஏரியாலலாம் மழை வருது நமக்கு டிவி இல்லைன்னு ஒண்ணும் தெரியல பாத்தியா?
ஆமாம், ஒன்றும் தெரியல. நீங்கள் வந்து எந்தெந்த ஏரியாலாம் மழை வருதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சென்னைக்குள்ளே எங்கெல்லாம் பெய்யுதுன்னு. ஏன்னா வெளியில் வந்து அதிகமாக சிட்டிக்குள்ளே நம்ம வந்து இப்போ அவுட்டரில் வந்ததுனால சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பெருசாக சிட்டிக்குள்ளே நடக்கிறதே தெரியல.
பெருசா தெரியல. அதனால இல்ல, நம்ம இன்னும் டிவி கனெக்ஷன் கொடுக்கல, அதனால தெரியல. டிவி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இல்லைன்னா மட்டும் நம்ம குரோம்பேட்ல இருக்கும்போது சிட்டிக்கு மிக அருகாமையில் தான் இருந்தோம். எப்படி தெரிஞ்சிச்சு? டிவி பார்த்தனால தெரிஞ்சிச்சு.
பாருங்க, ஏரியா விட்டு கொடுக்க மாட்டேங்களே.
ஆமா, இனிமே இது நம்ம ஏரியால, இது எங்க ஏரியா, உள்ள வாங்க.
எங்க ஏரியா? ம். உள்ள சரி, அப்புறம் வந்து நம்ம இந்த இதுக்கு வீட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்டாவில் வந்து ரீப்ளை கொடுத்துட்ருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்டா வந்து யூஸ் பண்ணாமே இருப்பாங்க. இன்ஸ்டா யூஸ் பண்ணாமல் கமெண்ட்ல இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேறு என்ன இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் அதே ஐடி தான். இல்லை ஏதாவது டவுட் கேட்கணுன்னாலும், ஏன்னா ஒரு வேளை ரீச் பண்ண முடியாமையும் இருப்பாங்கல்ல நம்ம. அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கனாலும் இன்ஸ்டாவில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு தேவைன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. மழை இப்போ நம்ம இவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நமக்கு இந்த தண்ணி பிரச்சனை மெயினாக வந்து நமக்கு ஏறல. அன்றைக்கி நம்ம பெரிய அடமழையோடையும் வந்து இப்போ நம்ம சென்னையில் ஃப்ளட் ஆகும்போதும் வந்து பார்த்துட்டு போனேன். அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டு கூட நம்ம வீட்டுக்கிட்ட தண்ணி வரல.
ஆமா.
இப்போ அது பெரிய அப்போ வந்து
தண்ணி தேங்கி நிக்கிற இடத்துக்கு அப்புறம் ஒரு மேடு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகணும்னா மேடு, அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னாலும் மேடு, அந்த அளவுக்கு மேடு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்தளவுக்கு நல்லா ஏற்றி
கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தது என்னன்னா, இந்த காலகட்டத்துக்கு தேவையானதை கேட்டிருக்காவ.
இந்த ஃப்ளட்டு. ஆமாம் ஆமாம்
தண்ணிலாம் நிக்குதான்னு பாத்தீங்களா பாத்தீங்களான்ட்டு. நம்ம கரெக்டா மழையோட வந்து பார்த்தாச்சு.
ஆமாம். ஏன்னா அது மெனக்கெட்டு வந்து நான் வந்து பயங்கர ஆப்போசிட் பண்ணி இந்த மலையோட வெளியில் போகாதன்னு சொன்னதுக்கப்புறமும் வீட்டு பேச்செல்லாம் மதிக்காமல் வந்து பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து இருக்க போகிற இடத்த வந்து நம்ம பார்த்துட்டோம்னா அது எதுக்காகனா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம்னா ஒருவேளை அந்த மாதிரி ஃப்ளட் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்த விட்டு நவுண்டுலான்றதுக்காக தான். ஏன்னா இது வந்து வெறும் அந்த மொட்டை மாடி வில்லா தானே, தனி வில்லா இது மொட்டை மாடியோட இருக்குது. நம்ம மேலே ஒரு இது சும்மா சிம்பிளாக ஒரு ரூம் இருந்தால் கூட நம்ம மேலே போய் இருந்துடலாம். இங்கே வந்து நம்ம தனியாக இனி தான் வந்து அதெல்லாம் நம்ம இது பண்ணணுன்றதுனால அது சார்.
முன்னாடிலாம் வீடு வாங்கணும்னா என்னது பாப்பா முக்கியமா?
கிழக்கு எங்கே, மேற்க எங்கே, தெற்க எங்கே, வடக்கு எங்கே?
மேக்க எங்க? இப்ப வந்து மழை எங்க எங்க கெட்டதுன்னு பாக்குறாங்க.
ஆமாம்,
வெள்ளம் வருமா வராதான்னு தான் பாக்குறாங்க. ஏன்னா சென்னையில அதானே பாக்கணும் முக்கியமா.
முக்கியமாக பார்க்கணும். தெற்க வடக்க பார்த்து ஒன்றும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது என்ன திசையை பார்த்து வாங்கினாலும் நம்ம இருக்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமைய போகுது, வீட்டை பொறுத்து தான் வாழ்க்கை அமைய போகுது. சரி ரைட்டு, வேற என்ன அவ்வளோதானா?
ஆமா.
சரி, இனி அப்படியே வந்து ஒரு அழகான ஒரு, நான் வந்து காஃபி வந்து எப்போவுமே விருப்பப்பட்டு குடிக்க மாட்டேன், எப்போவுமே குடிக்க மாட்டேன். இந்த மாதிரி மழை டைமில் சில் கிளைமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு காஃபி குடிக்கணும் போல ஒரு ஆசையாக இருக்குது. இப்போ வந்து போயிட்டு நல்லா அழகான ஒரு இஞ்சி டீ போட்டு தான்.
இஞ்சி டீ.
அதாவது காஃபி பிரியர்கள் வந்து காஃபி தான் குடிப்பாங்க, டீ பிரியர்கள் வந்து டீ தான் குடிப்பாங்க. நான் வந்து கச்சாமச்சான்னு எல்லா எல்லாமே ஏதாவது அந்த டைமிங் ஏற்ற மாதிரி நமக்கு வந்து இப்போ இந்த கூலிங்க்கு வந்து நம்மளை இப்போ தொண்டை கரகரன்னு இருக்கிறதுனால இஞ்சி டீ நல்லா இருக்கும்னு தோணுது. எல்லாரும்
இப்ப எல்லாரும் டீ பிரியர்கள், காஃபி பிரியர்கள் கூட டீ பிரியரா மாறிட்டாங்க.
ஏன்
டீக்கு தான் நிறைய மவுஸ் ஆயிட்டு.
ஏன் அப்படி?
தெரியல.
சரி ரைட்டு, பாய் பாய்.